ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Prasanna Sabin channel. என்னடா பின்னாடி மரம் வந்து புதுசாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஆமாம், டுடே ஏர்லி மார்னிங், நேற்று வெனஸ்டே வளரிக்கிட்டு இருக்கேன், சாரி சாரி. நேற்று புதன்கிழமை மத்தியானம் 1 மணிக்கு ட்ரெயின் கிளம்பி காலையில் 3 மணிக்கு இங்கே வந்தோம். எங்கள் ஊருக்கு திருமலாபுரத்துக்கு வந்தாச்சு. எங்களால் அப்டேட் பண்ண முடியல. ஒரே மழை, அவசர அவசரமாக நாங்கள் கிளம்புனதுனால எங்களால் ஒன்றுமே சொல்ல முடியல. கேரளாக்கு பாய் சொல்லிட்டு வந்தாச்சு. ஒரு பிக்கஸ்ட் பெரிய ஹாப்பி நியூஸ் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. அதுக்காண்டி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். என்னன்னு ஒரு சில பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு வெயிட்டிங் ஃபார் the video. இப்போ நம்ம பாருங்க, இப்போ வந்து இங்கே இப்போ இனிமே இங்கே டெய்லியும் வீடியோ வரும் உங்களுக்கு. அங்கேருந்து வீடியோ வந்துட்டு இருந்துச்சு. Tom and Jerry video, shorts, அதுக்கப்புறமா லாங் வீடியோ, ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி ஏதாச்சும் நாங்கள் ட்ரை பண்ணுறத வீடியோ எடுத்து நான் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி இங்கேயும் நான் எடுத்து ட்ரை பண்ணிட்டு இருப்பேன். லூபிகா பேபி, எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அத்தை எல்லாரும் வில்லேஜ் வீடியோவாக இனி நிறைய புது புது வீடியோவாக வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, இனிமே நல்லா சப்போர்ட் பண்ணுங்க எங்கள் வீடியோவுக்கு. அவ்வளோதான். என்னுடைய ஸ்பீச் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டாடா, பாய்.